அரியானாவில் விஸ்வ இந்து பரிஷத் ஊர்வலத்தில் கலவரம், பலி எண்ணிக்கை மூன்றாக உயர்வு, மொபைல் இணையதள சேவை முடக்கம். ஹரியானாவில் சர்ச்சைக்குரிய விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தளம் போன்ற பாஜக ஆதரவு அமைப்பினர் நடத்திய ஊர்வலத்தில் மிக பெரும் வன்முறை வெடித்தது. இதில் இரண்டு ஊர் காவல்படை வீரர்களும் அடையாளம் தெரியாத ஒரு நபரும் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்திற்கும் மேற்பட்ட போலீசார் உட்பட சுமார் நாற்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். மாவட்ட எஸ்பி அந்தஸ்தில் இருக்கும் அதிகாரி ஒருவருக்கு தலையில் துப்பாக்கி குண்டு பாய்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். காவல் ஆய்வாளர் ஒருவருக்கு வயிற்றில் துப்பாக்கி குண்டு பாய்ந்துள்ளது. இருநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. ஹரியானாவில் குருகிராம், பரிதாபாத், நூஹ் உள்ளிட்ட முக்கிய தொழில் நகரங்களில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மொபைல் இணையதள சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய பஜ்ரங் தளம் அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் இருவர்தான் இந்த கலவரத்திற்கு முக்கிய காரணம் என தெரிய வந்துள்ளது. monu manesar, பிட்டு பஜ்ரங்கி என்ற இரண்டு பேர் கடந்த பிப்ரவரி மாதம் இரட்டை கொலை வழக்கில் கைதாகினர். ஜூனைத் மற்றும் நாசர் என்ற இரு இளைஞர்கள் கடத்தி கொல்லப்பட்ட வழக்கில் கைதாகியிருந்தனர். இதில் monu manesar என்பவன் மேலும் வன்முறை வழக்குகளில் தொடர்புடையவன். இதே நூஹ் பகுதியில் இருபத்தி இரண்டு வயதுடைய வாரிஸ்கான் என்ற இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கு, இருபது வயதுடைய மொஹின் கான் என்ற இளைஞன் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கு என பல மத பயங்கரவாத வழக்குகளில் தொடர்புடையவன். ஆனால் எந்த குற்றச்சாட்டுக்கும் தண்டிக்கப்படாமல் சுதந்திரமாக வலம் வரும் இவன்தான் இந்த கலவரத்திற்கும் முக்கிய காரணம் என தெரிய வந்துள்ளது. தன்னால் கொல்லப்பட்ட இளைஞர்களின் ஊர்களுக்கு ஊர்வலமாக வருவேன் என கூறி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வீடியோ வெளியிட்டுள்ளார். இது அப்பகுதியில் உள்ள இஸ்லாமிய இளைஞர்களை கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளது. வந்து பார் என அவர்களும் பதிலுக்கு வீடியோ வெளியிட்டுள்ளனர். ஆனால் இவை அனைத்தையும் வெறும் பார்வையாளர்களாக காவல்துறை வேடிக்கை பார்த்ததாக புகார் எழுந்துள்ளது. இந்த நிலையில் அதே பகுதியில் ஊர்வலம் நடத்துவதற்கும் போலீசார் அனுமதி வழங்கியுள்ளனர். ஊர்வலத்தில் பயங்கரவாதி monu manesar பங்கேற்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோக்கள் ட்விட்டரில் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில்தான் ஊர்வலத்தின் மீது தாக்குதல் சம்பவம் நடைபெற்றுள்ளது. திடீர் தாக்குதலை அடுத்து ஊர்வலத்தில் பங்கேற்ற விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தளம் அமைப்பினர் அங்கிருந்து தப்பி ஓடி கோவில் ஒன்றில் தஞ்சமடைந்துள்ளனர். சுமார் ஆயிரம் பேர் வரை அந்த கோவிலுக்குள் இருந்ததாக தெரிகிறது. இந்த தகவலை அறிந்த haryana மாநில பாஜக உள்துறை அமைச்சர் அனில் விஜ் என்பவர் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல பேட்டி ஒன்றை அளித்தார்.
சுமார் மூன்றாயிரம் இந்து பக்தர்கள் கோவிலில் பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் அவர்களை மீட்க மத்திய அரசிடம் உதவி கேட்டிருப்பதாக கூறி பதற்றத்தை அதிகரித்தார். இதனைத் தொடர்ந்து haryana மாநிலத்தில் பல பகுதிகளிலும் கலவரத்தீ கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்துள்ளது. குருகிராம், பரிதாபாத் உள்ளிட்ட பல இடங்களில் இஸ்லாமியர்களின் வீடுகள், வணிக நிறுவனங்கள், வாகனங்கள் குறிவைத்து பஜ்ரங் தளம் அமைப்பினர் தாக்குதல் நடத்தியதாக தி ஹிந்து ஆங்கில இணையதளம் குறிப்பிட்டுள்ளது. இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் நூஹ் மாவட்டம் பூட்டி சீல் வைக்கப்பட்டுள்ளது. அங்குள்ளவர்களின் நிலை என்ன ஆனது என தெரியவில்லை. எனவே மணிப்பூர் கலவரத்தில் பாஜக மீது கடும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் haryana மாநிலத்தில் ஆளும் தரப்பினரின் ஊர்வலத்தில் கலவரம் வெடித்துள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் காரணங்களுக்காக இந்த கலவரம் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதா என்கிற சந்தேகம் எழுந்துள்ளது. நாடு முழுவதும் துப்பாக்கி பயிற்சி, மதவெறி வகுப்புகள் நடத்தும் பஜ்ரங் தளம், விஸ்வ இந்து பரிஷத் அமைப்புகளை தடை செய்வோம் என காங்கிரஸ் தனது கர்நாடக தேர்தல் வாக்குறுதியில் கூறியிருந்தது. இந்த நிலையில் haryana மாநிலத்தில் நடைபெறும் சம்பவங்கள் உடனடியாக அதற்கான தேவைகளை அதிகரித்துள்ளன. மக்கள் அமைதி காக்குமாறு அரசியல் கட்சி தலைவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.